கன்னியாகுமரி கடற்கரையில் ஏராளமான மக்கள் வெளி மாநிலங்களில் இருந்து வந்து சாலையில் தங்கி ஊசி, பாசி, சங்கு போன்றவை சுற்றுலா பயணிகளுக்கு விற்பனை செய்து வருகின்றனர். இந்நிலையில் ஆந்திர மாநிலத்தைச் சேர்ந்த சரஸ்வதி என்பவருடைய 7 வயது மகள் சங்கீதா நேற்றிரவு 8 மணி அளவில் காணாமல் போனதாக போலீசாரிடம் புகார் அளிக்கப்பட்டது. அதன் பேரில் கன்னியாகுமரி போலீசார் விசாரணை மேற்கொண்டு அப்பகுதியில் உள்ள CCTV கேமராவை ஆய்வு செய்தனர். அதில் இளைஞர் ஒரு சிறுமியிடம் பேச்சு கொடுத்து அழைத்து சென்றது தெரியவந்தது. இதனை அடுத்து போலீசார் அந்த இளைஞரை தேடி வந்த நிலையில் கடத்தப்பட்ட சிறுமி நெய்யாற்றங்கரை பேருந்து நிலையத்தில் விட்டு செல்லப்பட்டது தெரியவந்தது. இதனை அடுத்து போலீசார் அங்கு சென்று நெய்யாற்றங்கரை பேருந்து நிலையத்தில் இருந்த சிறுமியை மீட்டு கன்னியாகுமரிக்கு அழைத்து வந்தனர். மேலும் சிறுமி பணத்திற்காக கடத்தப்பட்டாரா அல்லது வேறு ஏதேனும் நோக்கத்திற்காக கடத்தப்பட்டாரா என்பது குறித்து விசாரணை நடத்தி வருவதுடன் சிறுமியை கடத்திய நபரை தனிப்படை போலீசார் தேடி வருகின்றனர்.